பாரதிதாசன் புரட்சி கவிஞர்களுடைய பாடல்களை படிக்கிற போதும் பார்க்கிற போதும் எத்தனை சாதனைகளை செய்திருக்கிறார். ஒரு தமிழ் வாத்தியாருக்கு எவ்வளோ பெரிய வீரம். அவர் தானங்க பாண்டிச்சேரியில் அது வரைக்கும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரை பாராட்டி பாடிக்கொண்டிருந்த அந்த காலத்தில், அப்பெல்லாம் இப்போ நம்ம தேசிய கீதம் பாடுற மாதிரி ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரை பாராட்டி பாடணும். அப்போ ஒரு கடிதம் எழுதுறாருங்க அவர் ஆட்சியாளர்களுக்கு. பாண்டிச்சேரி பிரெஞ்சுக்காரர்கள் கையில் இருந்தது. உங்களுக்கு தெரியும், வந்தவாசி பக்கத்தில் ஒரு சின்ன ஊர் இருக்குது. இங்கே கூட அந்த வந்தவாசிங்கிற புத்தகத்தை ஐஏஎஸ் அதிகாரி ராஜேந்திரன் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க, வெண்ணிலா கவிஞர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் இந்த வந்தவாசி போர் ரொம்ப சிறப்பான போர். என்ன தெரியுங்களா? பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் சண்டை நடக்குது. எதுக்கு தெரியுமா? இந்தியாவை யார் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்களா? நம்ம ஊரில் நம்மளை யார் வச்சுக்கிறதுன்னு சண்டை போட்டுருக்காங்க ரெண்டு பேரும் வெளியூர்காரங்க. நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கோங்க. அதான் வந்தவாசி. சும்மா பானிபட்டே படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. முதலாம் பானிபட்டு போர், ரெண்டாம் பானிபட்டு போர். ஒரு வாத்தியார் கேட்டார், ரெண்டாம் பானிபட்டு போர் ஏன் நடந்தது? முதலாம் பானிபட்டு போர் சரியாக நடக்கலை, அதனால ரெண்டாம் பானிபட்டு போர் நடந்தது. அவன் ஏதோ அட்டம் நினச்சிருக்கான். பானிபட்டுங்கிறது ஒரு இடம்ங்க. அப்போ அவர் க எப்படி எழுதுறாரு தெரியுங்களா? பிரெஞ்சுக்காரர்கள் அந்த அரசாங்கத்துக்கு எழுதுறாரு, நம்மை ஆளுகின்றவர்கள் நமது நாட்டை சேர்ந்தவர்கள் பிரெஞ்சுக்காரர்கள், நாம் ஏன் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரை நாம் ஆங்கிலத்தில் இருப்பதை பாடிக்கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சாதாரண தமிழ் வாத்தியார் அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதி பிறகு பிரெஞ்சு பாடலை, அந்த பாரிஸ் நாட்டினுடைய பாடலை பாடுமாறு செய்த ஒரு வீரத்தன்மை பாரதிதாசன் அவர்களுக்கு உண்டு என்று சொன்னால் நீங்க யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் பேனா எடுத்து எழுதி இங்கே பாருங்க, நீங்க வேணா எழுதுங்க, நான் வேணா கொஞ்சம் கொடுத்துட்டு வரேன். ஏன்னா கையெழுத்து உங்க கையெழுத்தா இருக்கட்டும். சில பேர் பரீட்சைக்கு போய் பிட்டு கொண்டு வந்து நீ எழுது, நான் உன்னை பார்த்து எழுதுறேன் அப்படிமா. ஏன்னா பிடிபட்டா அவனைத்தான் பிடிப்பாங்க, இவனை பிடிக்க மாட்டான்.